அனைவருக்கும் வணக்கம். மக்கள் கூட்டாட்சி பாகம் 7. சென்ற ஆறாம் பாகம் வெளியீட்டில் சுமார் 300 குடும்பங்கள் விசாலமாக வாழ்வதற்கான சுமார் 500 ஏக்கர் நிலப்பரப்பு கொண்ட மக்கள் கூட்டாட்சி பேரவை பற்றி வெளியிட்டிருந்தோம். தற்போது ஒரு மக்கள் கூட்டாட்சி பேரவைக்குள் எவையெல்லாம் உட்பட்டிருக்க வேண்டும் என்பதை குறிப்பிட்டு அவைகளை பற்றி காண்போம். 1, ஒரு குடும்ப குடியிருப்பு இடம். 2, குடும்ப ஓய்வகம். 3, சிறு குறு விவசாய நிலம். 4, நீண்டகால பயிர்கள். 5, மக்கள் கூட்டாட்சி பேரவை கட்டிட வளாகம். 6, கல்விக்கான இடம். 7, மருத்துவமனை. 8, கோயில்களுக்கான இடங்கள். 9, இடுகாடு பார் மயான இடம். 10, பெரிய தொழிற்சாலைகள். 11, சிறிய தொழிற்சாலைகள். 12, விவசாய உற்பத்தி பொருட்கள் கொள்முதல் விற்பனை இடம். 13, விஞ்ஞான ஆராய்ச்சி மற்றும் படிப்பகம். 14, ஆதரவற்றோர், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியோர் பாதுகாப்பு இல்லம். 15, குழந்தைகள் காப்பகம். 16, நதிநீர் கால்வாய். 17, மேய்ச்சல் நிலம். 18, சாலை போக்குவரத்து. 19, மின் இணைப்பு என 19 பகிர்மானங்களை உள்ளடக்கியதுதான் மக்கள் கூட்டாட்சி பேரவை ஆகும். இன்றைய வெளியீட்டில் குடியிருப்பு இடம், குடும்ப ஓய்வகம், சிறு குறு விவசாய நிலம் பற்றி காண்போம். 1, குடியிருப்புக்கான இடம். ஒரு குடும்பம் விசாலமாக வாழ்வதற்கு குறைந்தபட்சம் 10 சென்ட் இடம் வழங்க வேண்டும். தற்போது வாழும் இடம் அதற்கு குறைவாக இருந்தால் மக்கள் கூட்டாட்சி பேரவைக்குள் குடும்பங்கள் குடியிருப்புகள் அமைத்து கொள்ள ஒதுக்கப்படும் இடத்தில் விசாலமாக வீடு அமைத்து வாழலாம். சுமார் 1000 சதுர அடிக்கு உட்பட்டு பலமாகவும் அழகாகவும் வீடுகள் அமைத்து கொள்ள வேண்டும். 2, குடும்ப ஓய்வகம். அனைத்து குடும்ப மக்கள் கூட்டாட்சி பேரவைக்குள் ஒரு குடும்பத்திற்கு 5 சென்ட் இடம் ஒதுக்கீட்டில் இருத்தல் வேண்டும். விரும்புவோர் ஓய்வகம் அமைத்து பயன்படுத்தலாம். ஒரு நாட்டில் எவரும் எந்த இடத்திலும் ஓய்வகம் அமைத்து தற்காலிகமாகவோ நிரந்தரமாகவோ வாழலாம். சிறு குறு விவசாய நிலம். நெல், வாழை, கோதுமை, கரும்பு, காய்கறிகள், பழ வகைகள், தானியங்கள் போன்ற சிறு குறு விவசாயம் செய்ய விரும்பும் 15% குடும்பங்களை கண்டறிந்து குடும்பத்திற்கு தலா 2 ஏக்கர் நிலம் வழங்க வேண்டும்.
விவசாயத்தில் வேலை என்பது மாதம் 30 நாட்கள் என்றும் மாத ஊதியம் 30,000 ரூபாய் எனவும் கணக்கிட்டு மக்கள் கூட்டாட்சி பேரவை உற்பத்திக்காக வழங்கப்படும் மூலதனம் உட்கொண்டு ஒரு போகத்தில் விளையும் பலன் என்பதையும் அந்த பொருளை நாட்டின் எந்த பகுதிக்கும் எடுத்துச் செல்ல ஏற்படும் செலவினம் உட்கொண்டது விவசாய உற்பத்தி பொருட்களின் விலை மதிப்பீடாக இருத்தல் வேண்டும். அடுத்த வெளியீட்டில் நீண்டகால பயிர்கள், மக்கள் கூட்டாட்சி பேரவை கட்டட வளாகம், கல்விக்கான இடங்கள் பற்றி நாம் பார்க்கலாம். அனைவரும் மக்கள் கூட்டாட்சி யூடியூபை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் யூடியூபில் மக்கள் கூட்டாட்சி என்று டைப் செய்து எங்கள் வெளியீட்டை வரிசைப்படுத்தி பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம்.